வணக்கம். இவர் ரங்கராஜ் பாண்டே வைரமுத்து கம்பராமாயணத்தை பற்றி பேசுனதை வச்சு பேசியிருக்காரு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சாக்ரடீஸ் சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தருக்கு தர்க்கம் பண்ண முடியாம முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான், அவதூறுகளை அள்ளி வீசுவான் அப்படின்னு சாக்ரடீஸ் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரிதான் ரங்கராஜ் பாண்டே அவர் அவரால் தர்க்கத்துக்கு அவருடைய சொல்லுக்கு வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல முடியல, அவதூறுகளாக அள்ளி வீசியிருக்கிறார். அவரு அவருடைய அவதூறுகளை பார்க்கும்போது வைரமுத்து வார்த்தைகளை சொல்ல போறதா இருந்தா எப்படின்னா, வானவில்ல சின்ன புள்ள வளைக்க பார்க்குதுன்னு வேணா சொல்லலாம். இவர் ஒரு ஒரு வானவில்ல வளைக்க பார்க்குறாரு இவர். அவருக்கு வந்து கை கைத்தட்டு கேட்டு வாங்கினாராம். ஐயோ, இதெல்லாம் இது இவருடைய இவருடைய மனசுல இருக்கிற வன்மம் வாங்கினாராம். அதுக்கப்புறம் அன்னைக்கு அவர் மேல அழுக்கு இருந்ததுனால அவருக்கு வந்து வார்த்தை சரியா வரலையா. என்ன வார்த்தை சரியா வரல? ஒரு வாட்டி மன்னிக்க தவறி விட்டார்னு சொன்னார். மன்னிக்க தவறி விட்டார்னா என்ன அர்த்தம்? மன்னிக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்து உடனே என்ன அது அதை என்ன பண்றாரு, சரி பண்ணி மன்னிக்க தவறி விட்டார்னு சொல்றாரு. மன்னிக்க தவறவில்லைன்னு சொன்னா மன்னிக்க தவறவில்லைன்னு சொன்னா மன்னித்து விட்டார்னு அர்த்தம். மன்னிக்க தவறி விட்டார்னா மன்னிக்கவில்லைன்னு அர்த்தம். மன்னிக்க தயாராக இல்லைனாலும் மன்னிக்கவில்லைன்னு தான் அர்த்தம். மன்னிக்க விரும்பவில்லைனாலும் மன்னி அதுதான் அர்த்தம். மன்னிக்க அவர் மனம் ஒப்பவில்லைன்னு சொன்னாலும் அதான் அர்த்தம். அது ரெண்டு நிலைப்பாடு தான். இவர் என்னமோ அதை பெரிய இவர் பெரிய தமிழ் ஆ அறிஞர் மாதிரி மன்னிக்க தவறி தவறி வச்சு விட்டாருங்காரு, தயாராக இல்லைங்காரு. சரி செய்து மன்னிக்க தவறி விட்டார், உடனே சரி செய்து மன்னிக்க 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 தவறி விட்டார், உடனே சரி செய்து இப்படி மன்னிக்க தயாராக இல்லை. மூணு இப்படி சென்ஸ்ல எவ்வளவு குற்றம் இருக்கும். என்ன குற்றம் அதுக்கு? அது அதான் கொஞ்சமாவது கவிதை தெரியணும். கவிதை தெரிஞ்சாதான் அது தெரியும். கவிஞன் வந்து ஒரே அர்த்தத்தை பல இதுல சொல்லுவான். அது அதுல நீ அதை யோசிச்சு பார்க்க, ஏன்னா அது அவசரம். அதை அதை அதுல என்ன சொல்லியிருக்கிறாரு? மன்னிக்க தவறவில்லை, மன்னிக்க தவறி விட்டார், மன்னிக்க தயாராக இல்லை. இந்த ரெண்டும் ஒரே பொருள் தான். அந்த ஒண்ணுதான் வேற பொருள். அதை அவர் சரி பண்ணிட்டாரு. இவர் என்னமோ அதை சரி பண்ணி இது, அதை சரி பண்ணி இது, என்ன உங்க வன்ம புத்தி. அதுக்கப்புறம் வைரமுத்துக்கு எனக்கும் ரொம்ப பழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி பீலா வேற. அப்புறம் அதான் அதுக்கப்புறம் இப்போ அந்த வீடியோவோட எட்டாவது நிமிஷத்துல அவர் தானா வைரமுத்துன்னு போ கவி பேரரசுன்னு போட்டுக்கிட்டவர் தானே. யாரு போட்டுக்கிட்டா? கலைஞர் தானே கொடுத்தாரு. அவரா போட்டுக்கிட்டாரு? கலைஞர் தான் கொடுத்தாரு. அப்புறம் அது ஒண்ணு சரி, அது அவருடைய வன்மம், ரைட்டு. அதை அப்புறம் இன்னொரு பெரிய வன்மம் எப்படி சொல்றதுன்னா, திமுகவுக்கு ஒண்ணுமே செய்யாம திமுகவுல பயனடைகிறாராம், அது கூட மன்னிச்சிடலாம். தமிழுக்கு ஒண்ணுமே செய்யாம தமிழால ரொம்ப தற்புகழ்ச்சியால ரொம்ப இது பண்றாராம். இதெல்லாம் பெரிய பாவம் பாண்டே.
அதாவது அவருக்கு எழுத தெரிஞ்ச நாள்ல இருந்து எழுதிக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு இப்போ வயசுக்கு எழுபது தாண்டி எழுபது தொட போதோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா அவர் கால் வாழ்நாள் பூரா எழுதிக்கிட்டு இருக்கிறார். க தண்ணீர் தேசம், கள்ளிக்காட்டு இதிகாசம், தமிழாற்றுப்படை அப்படின்னு சொல்லி எத்தனையோ இதுகளை எழுதிட்டு இருக்கிறார். அவரை போய் தமிழுக்கு தமிழுக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்னா என்ன நியாயம்? இதெல்லாம் பெரிய பாவம். இந்த பாவம் சும்மா விடாது உங்களை. என்ன என்ன அவரு தமிழுக்கு என்ன பண்ணுவாங்க? திருவள்ளுவர் தமிழுக்கு என்ன பண்ணாரு? ஒரு திருக்குறள் எழுதினாரு. அவருக்கு தெரிஞ்சதை அவர் எழுதினாரு. கம்பர் என்ன பண்ணாரு? ராமனை பத்தி எழுதினாரு. அவ்வளவுதானே. தமிழுக்கு அவர் என்ன பண்ணாரு? அதே மாதிரிதான் தமிழுக்கு என்ன பண்ணுவாங்க? தமிழுக்கு ஒரு காவியம் எழுதுவாங்க, ஒரு காப்பி எழுதுவாங்க, ஒரு கதை எழுதுவாங்க. இதுதான் தமிழுக்கு தொண்டுன்னு சொல்லுவாங்க. தமிழுக்கு எதுவுமே பண்ணலையா? இதெல்லாம் உங்க எப்பா எவ்வளவு பெரிய வன்மம் இது. அதுக்கப்புறம் அவர் வந்து அவரு அவரு முதல்ல என்ன சொன்னார்? கம்பன் கவிச்சங்கம் வந்து அவரை கூப்பிடுது. இந்த அவரு அவருக்கு ஒரு விருது அறிவிக்கிறாங்க. அவரை வந்து நீங்க கூப்பிடுறாங்க, விருந்தாள கூப்பிடுறாங்க. அவர் வந்து இப்ப என்ன பண்ணுவாரு? பேசணும்னு முடிவுக்கு வரும்போது என்ன பண்ணுவாரு? ஒரு சின்ன ஒரு பேச சொல்லுவாங்கன்னு சொல்லி ஏதாவது பேசணும், ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு வீட்டுல இருந்து. அப்போ வந்து வால்மீகி ராமாயணத்துல என்ன சொல்லியிருக்குது, வால்மீகி சொல்லாததை கம்பர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தானே பார்ப்பாரு. அப்போ அப்படி அவர் பார்க்கும்போது இதை அவர் ஏற்கனவே அவர் படிச்சிருப்பாரு. படிச்சு அப்போ வந்து வால்மீகி என்ன சொ வால்மீகி சொல்லாததை அவரு வால்மீகி சொல்லாத கம்பன் சொல்லும் போது அந்த கம்பனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அவன் வந்து சொன்னதை பூரா அப்படியே இவர் சொல்லிட்டாருன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் அவன் வந்து பாவி, நீ வந்து தப்பு பண்ணிட்ட, நீ வந்து புல் மூடிய பால் கிணறு அப்படின்னு ஒரு வால்மீகி சொன்னதா சொல்லியிருக்காரு. அதோட நிறுத்திருக்கணும். இவர் என்ன பண்றாரு? எக்ஸ்ட்ராவா பிட்டு போடுறாரு, எக்ஸ்ட்ராவா இவர் எழுதுறாரு. இவர் முதல்ல சொல்லும்போது பெரிய ஆறு, அது பெரிய கடல், நான் எப்படி நக்கு பூ புக்கு வேணும்னு சொல்லி நான் எழுத போறேன்னு வேற இவர் சொல்றாரு. ஆனா அதுக்கப்புறம் இவர் நிறைய எக்ஸ்ட்ரா பிட்டிங்க போடுறாரு. அப்படி போடுறதுனால வந்த வினைதான் இது. அப்படி போடும்போது அவர் உள்ள இப்போ நீங்க சொல்றீங்க இவர் இப்படி சொல்லிட்டாருன்னு. நான் கூட படிக்கும்போது ஆஹ் யாரு சுக்ரீவன் வந்து இவரு அவனை பத்தி அவர் அவர் மனைவி பிரிஞ்சதை பத்தி பேசும்போது ஆஹ் இந்த மாதிரி கீழே ஒரு நகை கிடந்துச்சு, இது உங்க மனைவியோட நகையா பாருங்கன்னு அவர் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இவர் அதை பார்த்த உடனே அப்படியே பொண்டாட்டியோட நினைவு வந்துட்டான். அதுக்கு வந்து அப்படியே அந்த அதாவது அந்த அணிகள் வந்து எந்த இடத்துல இருந்துச்சோ அந்த அந்த இடங்களோட நினைவு வந்து ஒரு மாதிரி அப்படி ஒரு மோக நிலைக்கு போயிட்டாருன்னு கம்பர் எழுதுறாரு. இது வந்து ராமனை கம்ப கொச்சப்படுத்துற, இது வால்மீகில இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா இது வந்து எப்படி, அதான் சொல்றேன், ஒருத்தனை நம்ம அப்பாவை புகழணும்னு சொல்லி புட்டா அவன் புகழுவான் தான், கொஞ்ச நேரம் புகழுவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், அவனுடைய கேரக்டரை அதுல பிரதிபலிச்சிருவான். அது நமக்கு முரணா இருக்கும். அதைத்தான் கம்பர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்னு, ஆஹ் கிருபானந்த வாரியாரு ஒண்ணு சொன்னாருன்னு சொன்னார்ல, ஆஹ் ஏன் ராமச்சந்திரன் ராம சூரியன் தானே வரணும் அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னார்ல, அதை பத்தி வாயே திறக்கல. நேர்மையானவர் அதை பத்தியும் வாய் திறக்கணும்ல.
உங்க நேர்மையில நீங்க நேர்மையில இருந்தா அதையும் பத்தி சொல்லணும்ல. ஏன் ராமசூரியன்னு சொல்றாங்க, ராமச்சந்திரன்னு சொல்லாம ராமசூரியன்னு சொல்லாம ஏன் ராமச்சந்திரன்னு சொல்றாங்கன்னு சொல்லணும்ல, அதை சொல்லல. ரெண்டாவது, அப்புறம் நீங்க ஒண்ணு சொல்றீங்க அறத்தின் ஊற்றுன்னு சொல்லிட்டானா. ஒரு நாடகம் எழுதும் போது, ஒரு கதாசிரியர் ஒரு நாடகம் எழுதும் போது அவன் ஒரு மாதிரி சொல்லுவான், இவன் ஒரு மாதிரி சொல்லுவான், அப்படித்தான் வரும். அவன் அறத்தின் ஊற்றுன்னு தான் சொன்னான். ஆனா அந்த அறத்தின் ஊற்று பண்ற வேலையே இவர் பண்ணாரு. அது நமக்கு நமக்கு தேவையில்லை. அது அவர் என்ன பண்ணாரு, அது நமக்கு கம்பன் சொல்ற அந்த கதை கதைக்களத்துக்கு வரும். இவரு கம்மா திகைத்தனை போலும் செய்கை அன்னத்தின் ஆவியே அன்னத்தின் பிறந்த தேவியன்னு சொல்லி என்னமோ எழுதி அவர் வந்து அந்த சொ பொண்டாட்டியை முதல்ல பொண்டாட்டியை பிரிஞ்ச சோகத்துல அவரு இப்படி பண்ணிட்டே என்ன பண்ணிட்டியா, ஒரு ஒரு தப்பு, அது அது தப்பு தானே. அதையாவது முதல்ல ஒத்துக்கிறீங்களா? மறைஞ்சிருந்து அம்படிக்கிறது தப்பு தானே, அதையாவது முதல்ல ஒத்துக்கிறீங்களா நீங்க? முதல்ல அதை ஒத்துக்கிட்டா தான் இல்லை இந்த மற்ற பேச்சுக்கே இல்லை அர்த்தம் இருக்கும். மறைஞ்சிருந்து அம்படிக்க, அது மறைஞ்சிருந்து அம்படிக்கிறது இழி செயல் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இங்க கம்பருக்கு இருக்கிறதுனாலதான் அதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுறாரு. அதுக்கு ரெண்டு அப்போ வைரமுத்து சொல்றாரு, ரெண்டு பொருள் இருக்கு. திகை திகைத்தனை போலும் செய்கை ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு பிரமித்தல், ஒண்ணு வந்து மயங்குதல். சரி, நீங்க சொல்றீங்க அவரு பிரமித்தல் அப்படியே ஆல் பாசிட்டிவ், அதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிட்டாராம். எப் ஒரு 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 வார்த்தைக்கு ரெண்டு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு பொருள் இருக்குதுல அது எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல பொறுத்தானே அது அர்த்தம் தரும். இப்போ ஒருத்தர் பொண்டாட்டி பிரிஞ்சு அது நீங்க பிரமித்தல், அதாவது பிரமித்தலாம். அப்போ பொண்டாட்டி பிரிஞ்சு சோகத்தை ஒருத்தன் பிரமிச்சுக்கிட்டா இருப்பான், பிரமித்து அம்படிப்பான். என்ன இது? ரெண்டாவது அதுவும் தப்பு தான். அவர் திகைத்தனை போலுங்கிற கம்பல் என்ன தப்பு, அது பிளான்டு மர்டர். அவர் வந்து அவங்க சுக்ரீவனுக்கு மாலை போட்டு அப்படிங்கிற ரெண்டு பேரும் குரங்கு, உங்களுக்கு எனக்கு அடையாளம் தெரியாது, அதனால நான் யாரை யாரை அடிச்சிட போறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மாலையை போட்டு விட்டு, இது ஒண்ணு அவர் ஒண்ணு பொண்டாட்டி பிரிஞ்ச சோகத்துல அவர் இல்லை, அவரு தெளிவா இருக்காரு, கிளீனா இருக்காரு. மாலையை போடுறாரு, மாலையை போட்டு நீ மாலை மாலை போட்டு எனக்கு எனக்கு தெரியும், இல்லைன்னா வேற அடிச்சிருவேன், ஒண்ணு அடிச்சிடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி தான் அவர் போறாரு. இவர் கம்பர் அதுக்கு வந்து முட்டு கொடுக்கிறார். இது வந்து அவர் வைரமுத்து வந்து கம்பனத்தை இது பண்ணிருக்கணும், கம்பன் வந்து ஒரு தவறான ஒரு தப்பு பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா அவரு நாகரிகத்துக்காக அப்படி சொல்லியிருக்கிறார். அது அப்ப அப்படியே எடுத்துக்கிடலாம், அவ்வளவுதான். அவரு ஒரு காப்பாத்தி விடுறாரு அவர் மேல இருக்க குற்றத்தை. வாலி வான்மீகி வந்து அதை குற்றம்னே சொல்லிட்டான். இவர் வந்து அதை குற்றம் இல்லைன்னு சொல்றாரு. குற்றம் இல்லைன்னு சப்பக்கட்டு கட்டும் போதுதான் நீ பொண்டாடி பெரிய சோகத்துல இப்படி பண்ணிட்டியோ, உனக்கு புத்தி கொஞ்சம் சரியா இல்லையோ, மதி மயங்கிட்டியோ அப்படி சொல்றதுதான் இவர் புத்தி. புத்தி சுவாதீனம் என்றாலும் அதான், மதி மயங்கிட்டானாலும் அதான், மூளை கெட்டு போச்சுனாலும் அதான், அதான் அர்த்தம். ரெண்டாவது இன்னொன்று இருக்கு, பெரிய ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு என்னமோ மூல மந்திரம். மூல மந்திரம் எதுக்கு? சூர்பனகைய வந்து காது மூக்கு இன்னும் நிறைய உறுப்புகளெல்லாம் அறுத்தான்னு சொல்லி வருது, அது எப்படி? அது உண்மையா பொய்யா?
பீமா வந்து பீமா ஒரு அரைக்கிய லவ் பண்ண, ஒரு அரைக்கு பீமனை லவ் பண்ணான் இடும்பி. அவளை வந்து அவன் ஏத்துக்கிட்டான். அவளை ஏத்து அவ கூட அவளை வாழ வச்சா அந்த அந்த பக்கம் அவருக்கு அம்மா வந்து குந்தி வந்து நீ சரி நீ சேர்ந்து வாழு, ஒரு சில நிபந்தனைகளோட சொன்னாங்க. ரைட்டு, இது ஒரு அது ஒரு மகாபாரதம், அது பண்ணிக்கலாம். அதே கதாபாத்திரம் இங்க ஒரு அரைக்கு தன்னுடைய காதலை சொல்ல வந்தவளை அவளை காது மூக்கு மார்பு எல்லாத்தையும் அறுத்ததாக இது எப்படிங்க? இதுல ராமர் சொல்றாரு, ம் சூப்பர் நீ செய்தது, லட்சுமணனை பார்த்து நீ சிறப்பு, நீ செஞ்சு நம்ம மனு தர்மத்துக்கு மனு நீதிக்கு அப்படித்தான் செய்யணுங்க. ரெண்டாவது சம்பூகனை என்ன, சம்பூகனை எதுக்கு கொலை பண்ணாரு? சம்பூகனை எதுக்கு வாழால வெட்டினார்? அவன் என்ன தப்பு பண்ணான்? ஒரு பிராமணனை பிராமண குழந்தையை காப்பாத்துறதுக்காக ஒரு சூத்திரனை அவன் தவம் இருக்கக்கூடாது, அவன் இதுக்கு முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போட்ட மாதிரி போட்டு அவனை வெட்டி கொண்டதை, அது ஒரு கதை. ஒரு அவதாரம்னா ஒரு கதை சொன்னா ஒரு அழகா நேர்த்தியா சொன்னாதானே நாலு பேர் மதிப்பான். நீ கதையில ஆயிரம் குழப்படி வச்சுக்கிட்டு அவன் கேள்வி கேட்க கேள்வி கேட்க நீ உனக்கு கதை சொல்ல தெரியாம முன்னுக்கு பொண்ணு முரணா சொல்லிட்டு கேட்கறான் மேல தப்புன்னா எப்படி? இப்போ அங்க மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, பீஷ்மருக்கு ஒரு பெரிய வாரம் இருக்கும், அவர் நினைச்சாதான் அவர் சாவா இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கதையோட நாயகன் கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு, ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு எல்லையை தாண்டி வந்துருவார். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க பீஷ்மா, நீ என்ன பெரிய ஆளா? நான் நினைச்சேன்னா உன் விதியை மாத்துவேன், எல்லாத்தையும் மாத்துவேன், நான் பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்லுவார். இது ஓகே. இது வந்து மகாபாரதத்துக்கு இந்த அதுல வந்து அப்பேற்பட்ட பலம் உள்ளவர் எதுக்கு ஆஹ் அங்க போய் அவனை தொடையில தட்டி இவனுக்கு அப்புறம் கர்ணனுக்காக அர்ஜுனன் தேரை வந்து அமுக்கி விடுறது, சந்திரனும் சூரியனையும் கொஞ்சம் நேரம் அப்படி வர வைக்கிறது, இப்படி நிறைய தில்லாலங்கடி வேலை, இதெல்லாம் வந்து தேவையில்லை. அவரு நினைச்சதை அவர் செஞ்சிருக்கலாம், அவருக்கு எந்த தடுப்பணையும் இல்லையே. இது சும்மா அவர் பொழுது போகாம எதையோ எதையோ வச்சு வச்சு விளையாட்டு கதை மாதிரி அது ஒரு விளையாட்டு கதை. அந்த கதையில இருந்து இந்த கதை முரண்படுது. இப்ப அதே இப்ப நீ சொல்றீங்க, அவர் மும்மைசால் உலகுக்கெல்லாம் பெரிய ஆஹ் மூல மந்திரத்தை ராம ராம ராமன்னு சொல்லி மந்திரத்தை கம்பர் சொல்றாராம். நான் கேக்குறேன், மும்மைசால் உலகுக்கெல்லாம் ரா பெரிய மந்திரம் தானே இது? சரி, அப்ப இந்த வாலிக்கு வரம் கொடுத்தவன் யாரு? வாலிக்கு வரம் கொடுத்தது யாரு? இந்த மும்மைசால் மூல மந்திரம் ராம ராம இல்ல, சூம இப்ப பெரிய பீம பீம எந்த ரக்கர ரக்கர வந்தாலும் உன் முன்னாடி வந்தான்னா அவனுடைய பா பலத்துல பாதி பலம் உனக்கு வந்துட்டு வரம் கொடுத்தது யாரு? அப்போ அன்னைக்கு அந்த மகாபாரதத்துல கிருஷ்ணர் பண்ண மாதிரி இல்ல ராமர் பண்ணிருக்கலாமே. ஏய், யாரா வரம் கொடுத்தது? என்ன மிஞ்சி இன்னொரு சக்தியா? நான் தாட்டா மூல மந்திரம், எப்படா ஒருத்தன் இன்னொருத்தன் வரம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு, ஓ அந்த வரம் செல்லாதுடா என் முன்னாடி, இப்ப பாரு நான் அடிக்கிறேன், உன் நேருக்கு நேர் அடிக்கிறேன், நீ உன் வரம் கொடுத்தவன் வர சொல்ற, வந்து காப்பாத்த சொல்றான், அப்படி செய்ய வேண்டியதானே?
மறைஞ்சிருந்து போய் ஒளிஞ்சிருந்து அது உனக்கு மாலையை போட்டு விட்டு மறைஞ்சிருந்து புசுக்குன்னு அடிச்சுட்டு, இதெல்லாம் ஒரு கடவுளுக்கு ஒரு கடவுளுக்கு அழகா இது? இது கடவுள் கிடையாது, இது ஒரு கற்பனை. இது ஒரு கற்பனை. அங்க வடநாட்டில் கதைகள்ல பெரும்பாலும் என்னன்னா ஒரு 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 பெரிய முடிச்சு போடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி அவுக்குறது. இப்போ துரியோதனனுக்கு வந்து தொடையில வந்து அதை ஏதோ வெளிச்சம் போட்டுட்டு என்னமோ ஒரு கதை சொல்லி துரியோதனனுக்கு வந்து இப்போ இடம் இந்த இடம் வந்து பழகினோம் அப்படின்னு ஒரு கதை இவருக்கு தெரியும். உடனே இவர் என்ன பண்ணுவாரு, நீ துரியோதனனை வந்து தொடையில அடிம்பார். அப்புறம் இன்னொருத்தனை வந்து ஏன்னா ஜராசந்தனா ஜராசந்தனா எவனோ ஒருத்தன் அவனை வந்து இப்படி அவனுக்கு ரெண்டா பீமன் கிழிச்சு போட்டுருவான். அவன் பெரிய பலசாலி, ரொம்ப பயங்கரமா போர் நடக்கும். ஆனா இவர் வந்து கிழிச்சு போட்டுருவாராம். எந்த பெரிய மல்யுத்த வீரனோ இன்னும் சமமான போரிடுறவன் எவனுமே இப்படி இதெல்லாம் கிழிக்க முடியாது. கதைக்கு அப்படி போடுவான். பீமா இப்படி கிழிச்சு கிழிச்சு அவன் பீமன் போ பத்து வாட்டி போட்டான்னா பத்து வாட்டி நேரா தான் விழுந்துச்சான். உடனே ஒரு கிருஷ்ணர் அதை மாத்தி போடு. இப்படி ஒரு ஒரு பெரிய வரத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் அதை எப்படி அப்படி எப்படி அதை அழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கதையை பண்றவன் அப்படிதான் பண்ணுவான். ஆனா அதே மாதிரிதான் இங்க வந்து வால்மீகி ஒரு விளையாட்டு காட்டுறான். ஒருத்தனுக்கு இப்படி ஒரு வரம் கொடுத்துட்டாரு ஒரு சாமி. ஒரு உனக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து நின்னானா அவனுடைய பாதி பலம் உனக்கு போயிரும் அப்படிங்கிற ஒரு கற்பனைக்கு அவர் வந்துடுறார். ஒரு வில்லனுக்கு இப்படி ஒரு இதை கொடுத்துடுறாரு. இப்போ அந்த வில்லனுடைய அந்த பவரை எப்படி அவனை வெற்றி பெறுறது அப்படி யோசிச்சா மறைஞ்சு நின்று தான் அடிக்கணும். அதனால அவர் மறைஞ்சு நின்று அடிச்சாங்கிறத அவர் சொல்லிட்டார். நான் என்ன கேட்கிறேன், இப்போ கம்பர் வந்து மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம்னா மூல மந்திரம் எதுக்கு ஒளியணும்? நான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த இவர் இந்து மதத்தை மட்டும் தான் சொன்னாரு, இவருக்கு திராணி இல்லை அப்படிங்கிறது. இந்து மதத்துல மட்டும் தான் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப கிறிஸ்தவ மதத்துக்கு கிறிஸ்து கடவுள், இஸ்லாமிய மதத்துக்கு அல்லாஹ் கடவுள், இந்து மதத்துக்கு யார் கடவுள்? எல்லாம் கடவுள். ஏதாவது கடவுள் இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? ராம மட்டும் கடவுளா? ராமனா கடவுள்? கிருஷ்ணன் கடவுளா? சிவன் கடவுளா? பிள்ளையார் கடவுளா? முருகன் கடவுளா? காளி கடவுளா? பார்வதி கடவுளா? யார் கடவுள்? எல்லாம் கடவுள். ஏன் முனியாண்டி முனியாண்டி கடவுளா? முனியாண்டி கடவுள் தான். இதுல வேற ஒரு பெரிய காமெடி என்னன்னா, ஒவ்வொரு சாமியை கும்பிடுறோம்னா அவர் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவான். இப்ப முருகருக்கு பாட்டு எழுதும்போது உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. எப்படி முருகருக்கு உலகமும் இவர் தான் பெரிய ஆளுப்பான். அப்புறம் ஒருத்தன் பாட்டு எழுதிருக்கான், தெய்வத்தின் தெய்வம் எங்களுக்கு வேற்காட்டு மாரியான். எப்படி தெய்வம்னா யாரு? ராம, கிருஷ்ண, பிள்ளையாரு எல்லாம் தெய்வம் தான். அந்த தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் யாரு? வேற்காட்டுக்காரு மாதிரி ஒருத்தன் பாட்டு எழுதுறான். இப்ப அப்புறம் ஒருத்தன் முதல் வணக்கம் எங்களுக்கு முருகனை கேட்பான். அப்புறம் பிள்ளையார் தான் எல்லாம் சொல்லி பிள்ளையார் பக்தன் பிள்ளையார் தான்ப்பான்.
இப்படி எல்லாமே அங்க ஒரு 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 குழப்படியில கிடக்கிற கதை. இதை வந்து இந்து மதத்தை மட்டும் தான் சொன்னாங்க, நீ தான் தப்பு தப்பா கதை சொல்ற. இப்ப அவதார புருஷங்க அதான் அவர் கேட்டாரு, அவதாரம்னா என்ன, வயிற்றுல பிறந்தவன் அவதாரம் எப்படி ஆவான்னு கேட்டாரு. தப்பு என்ன இருக்கு? நீ எதுக்கு அவதாரத்துக்கு டெபினிஷன் கொடுத்தது நீ? அவதாரம்னா என்ன, அதுக்கு ஒரு டெபினிஷன் நீ தான் சொல்ற. அதை அவர் கேட்கிறார், நீ கொடுத்த டெபினிஷனுக்கு இது மாறுபாடா இருக்கப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனே நீங்க வந்து இது பண்றது ஆகி போய் ஆண்டாள் ஆண்டாளா கொஞ்சம் நீங்க தான் சொல்றீங்க, ஆண்டாளா ஏதோ முப்பத்தி நாலாம் பக்கமோ என்னமோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படி சொன்னப்படுகிறது இருக்குல்ல, நெருப்பு இல்லாம புகையில இல்ல. அப்படியே சும்மா உங்களுடைய அப்புறம் வந்து அவர் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஆளு, அவரு எனக்கு அவரு வைரமுத்து பேரரசும் போட்டதுல எங்களுக்கு ஒண்ணு வருத்தம். ரெண்டாவது இன்னொன்னு, நீங்க நான் உங்களை நிறைய விடிய இந்த விஷயத்த மட்டும் இல்லை இதை சொல்றேன், பாரதியை பத்தி நீங்க ரொம்ப பெருமையா சிலாகிச்சு ஒரு கே கேள்வி அந்த வீடியோவும் பார்த்தேன். ஆஹ் பெரியார் சாதி மறுப்பு பெண்ணை விடுதலை சொல்லும்போது ஏன் பாரதி சொல்லலையா, பாரதிக்கு நீங்க யாரும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு ஒரு இதை சொல்றீங்க. நான் கேட்கிறேன், பெரியாரு ஒரு இதை சொல்றாரு, ரைட்டு. பாரதியும் சாதிகளில் லேடி பாப்பா ஔவையாரும் சொன்னாங்க. பாரதிக்கு முன்னால ஔவையாரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாரதியார் வந்து சாதிகள் லேடி பாப்பான்னு சொன்னார். சரி, இதுல ஔவையாரு விடுறோம், பாரதியை வைப்போம், பாரதியார் சாதிகள் லேடி பாப்பான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் ஏன் வந்து சாதியை முன்னிறுத்துற மாதிரி பாட்டு எழுதுறாரு? இப்ப ஆரிய ராணியின் வில்லுங்காரு ஒரு இடத்துல, அகத்தியன் என்றோர் ஆரிய மைந்தன் அப்படிங்கிறாரு. அகத்தியன் எப்படி ஆரிய மைந்தன் ஆவான்? அகத்தியனை வந்து எனக்கு தெரியும், அவர் வந்து மிக ரொம்ப குள்ளமான மனுஷன் சொல்லுவாங்க. ஆரியன் வந்து இப்போ ஆறு அடிக்கு மேல வளர்த்தியா உள்ளவன், பெரிய மண்டை ஓடு உடையவன்னு நம்ம படிச்சிருக்கோம். திராவிட சின்ன மண்டை ஓடு, உயரம் குறைவானவன்னு நாங்க படிச்சிருக்கோம். ஆனா நீங்க வந்து தொகுல் காப்பீடுக்கு மூத்தவன் யாரு? அகத்தியன். அதனால அந்த அகத்தியனை அவனை ஆரியன் ஆக்கிட வேண்டியது. அவன் ஆரிய மைந்தன். அகத்தியன் என்றோர் ஆரிய மைந்தனா. ஆரியன்னா யாரு? அப்போ அப்பேற்பட்ட ஆரிய ராணியின் வில்லு ஆரியன் அப்படின்னு சொல்ற ஒ ஒருத்தரை எப்படி நாங்க எங்க தலைவரை ஏத்துக்க முடியும்? எந்த இடத்துல அவர் திராவிடங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறாரா? அவர் சமகால புலவர் தானே ரவீந்திரநாத் தாகூர். அவர் திராவிட ஜனகண மனோல பாட்டு எழுதி அவர் வந்து தேசிய கீதம் வாங்கிட்டு போயிட்டார், நோபல் பரிசு வாங்கிட்டு போயிட்டார். இவருடைய அந்த குறுகலான புத்தினால இவர் கீழே போனது. அப்புறம் அவர் துக்ளக் ரமேஷ், அவரு அவரு வேற அவர் பட்டத்தை வாங்க வாங்கினாரா வாங்கினாரா வழங்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி அவர் சூரியனை பார்த்து நாய் குலைக்குங்க. சூரியனை பார்த்து நாய் குலைக்கல. உனக்கு ராம பரிசுனா எனக்கு எனக்கு சூரியன் வைரமுத்து, உனக்கு சூரியன் ராமராஜ் இருப்போம். ஆனா எனக்கு வந்து சூரியன் வந்து வைரமுத்து எங்களுக்கு.
அப்புறம் பேச ஐயா இந்து முன்னணி, இந்து முன்னணி வாங்க, இந்து முன்னணி வந்து என்ன பண்ணிடும்? இந்து முன்னணி சும்மா நாலஞ்சு பேர் வந்து ரோட்ல இருந்து கத்திட்டு போக வேண்டியதான். அவர் என்ன சொன்னாரு, அதுக்கு என்ன பதில், அதுக்கு கருத்துக்கு கருத்து சொல்லு. நீ சொல்ற அதுக்கு திகைத்தனை போலும் செய்கைன்னு அதை வந்து அவர் அந்த வார்த்தையை விட்டு அந்த வார்த்தை எப்படி அதில் பொருந்தும்? ஒரு பொண்டாட்டியை பிரிஞ்சவன் வந்து ஆஹ் சந்தோஷத்துல பிரமித்து போய் அம்பு விடுவானா? என்ன கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லையா? சும்மா ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக வந்து பேசக்கூடாது. அதாவது வானவில்லை சின்ன பிள்ளை வளைக்க பார்க்குறதுங்கிறது தான் நான் இதை பார்க்க. அப்புறம் ஒண்ணு ஒக்க என்ன ஒக்காத என்னன்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லியிருக்கீங்க. எப்பொருள் யார்வாய் யார் யார்வாய் கேட்பினுமோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு தான். அதை எப்படி மெய்ப்பொருள் காண்கிறோங்கிறது அறிவு. நீ ஒரு பக்கமா பாக்குற, அது மெய்ப்பொருள் உன் லிமிட்டுக்கு அது நீங்க உங்க லிமிட்டுக்கு அது நீங்க பாக்குறீங்க, அது தப்பு. ரெண்டாவது வந்து இன்னொன்னு, அப்புறம் ஒரு மெய்ய, அதாவது யாரு லட்சுமணன் வந்து ராமர்கிட்ட சொல்றான், நம்ம சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் உள்ள பிரச்சனை நம்ம ஏன் போய் தலையிடணும் அப்படின்னு கேட்டோடனே ராமர் சொல்றாராம், மெய்யம்மை உற்றார் சிலர் அல்லவரே பலர் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அர்த்தம்னா, ஆஹ் உண்மையானவங்க கொஞ்சம் பேர் தான், நம்ம நேர்மையானவங்க கொஞ்சம் பேர் தான். ஆனா நேர்மையற்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நம்ம கிட்ட ஒருத்தர் நண்பர் ஆயிட்டாருன்னா நம்ம ஒரு நண்பனை தான் பார்க்கணும், அவருடைய குற்றங்களை பார்க்க கூடாதான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை நீ அதை நீ அந்த மெய்யம்மைக்கு அப்படி குரல் அர்த்தம்னா அதை சொல்லு, அதை சொல்லுங்க. ஆனா வேணாம் சொல்ல. ஆனா அதுக்கு ஒரு குறளை கொண்டு முடிச்சு போடல, அதுல கொஞ்சமாவது பொருத்தம் இருக்கா? அந்த குறளுக்கு என்ன அர்த்தம்? குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குறள்னா என்ன அர்த்தம்? ஒருத்தனுடைய குணம் என்ன, அவனுடைய குற்றம் என்ன, இதுல ரெண்டுல அவற்றுள் மிகை நாடி எது அதிகமாக இருக்கிறதோ, நல்ல பழக்கம் அதிகமா இருந்தா நண்பனா வச்சுக்கோ, கெட்ட பழக்கம் அதிகமா இருந்தா அவனும் நண்பனை ஆக்காதுன்னு சொல்ற ஒரு குறளை கொண்டு போய் நண்பனா வந்துட்டானா அவன் அவன் கெட்டதே பார்க்கக்கூடாது, அவன் என்ன செஞ்சாலும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதும் ஒண்ணா. இப்போ ஒரு க ஒருத்தன் நமக்கு ஃப்ரெண்டா இருக்கான், ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியுது இவன் என்னடா இந்த இடத்துல நிற்காம பார்த்தா அவன் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கான். உடனே அவன் நம்ம நண்பன் தான் பார்க்கணுமோ, டேய் இந்த இடத்துல கஞ்சா விற்காத, அங்க போய் கஞ்சா வித்தா நல்லா வியாபாரம் ஆகும்னு சொல்லணுமோ? திருக்குறளையும் கேவலப்படுத்தி. ரெண்டாவது இன்னொன்று பாருங்க, நீங்க அதுல பயன்படுத்தின சின்மயி, அப்புறம் தினமலர் பத்திரிக்கை, அப்புறம் பாரதி, எல்லாமே ஒரு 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 ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. புரியுதா? நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பத்திரிகையில அப்படி போட்டிருப்பாங்க, இப்படி போட்டிருக்காங்க, வைரமுத்த பத்தி. அந்த பத்திரிகையோட பேர் நீங்க சொன்னீங்களே ஏதோ ஒரு இருன்னு, அது இருன்னு சொல்ல மாட்டாங்க, இன்னொன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது நீங்களே தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க. அப்புறம் அந்த விலங்கு, அவர் விலங்கா, இவரு எப்பா என்ன விலங்கு? ஒரு சொல்ல சொல்லுக்கு பதில் நேர்மையான முறையில பதில் சொல்ல முடியாம அதுக்கு வந்து அவதூறுகள் அள்ளி வீசுறானே அவன் தான் கீழான விலங்கு. அவன் வந்து எப்படி சொல்றது, அவன் தான் கீழான விலங்கு.